கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். புதிய நாளின் நன்மைகளை தேவன் கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் முதலாவது வசனம். தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாயிருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்பொழுது என் இரண்டு குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்க கொள்ள வந்தான் என்றாள். நேற்றைய தினத்திலே அவள் எலிசாவோடு கூட, அல்லது எலிசா அவளிடத்துல நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு சில காரியங்களை செய்ததை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு ரீகெய்னிங், திரும்ப பெறுதல். என் வாழ்க்கையில நான் வைத்திருந்த நம்பிக்கையை நான் இழந்து போகாதபடிக்கு அந்த நம்பிக்கையை திரும்பவுமாக பெற்றுக்கொள்ளுகிற ஒரு நிலை. இங்கே தீர்க்கதரிசியின் மனைவி சொல்லுகிற வார்த்தை, என் புருஷன் அல்லது என் கணவன் எனக்கு பக்திமானவன், கடவுளுக்கு பயந்து நடந்தான். ஆனால் கடவுளுக்கு பயந்து நடந்தவன், பக்திமானாயிருந்தவன் கடன்பட்டவனாய் மாறிப்போனான். அந்த இழப்பின் சூழலை அவள் அங்கே விவரிக்கிறாள். அன்புக்குரியவர்களே, உலக வாழ்க்கையில இழப்புகளும் வேதனைகளும் இயலாமைகளும் நம்மை தொடரும் என்பதில் மாற்றமில்லை. ஆனால் அதை எதிர்கொள்ளுவது எப்படி என்பதை நாம் சீரமைக்கும் பொழுது, புரிந்து கொள்ளும் பொழுது, அங்கே வெற்றியின் இலக்கை அடைய ஒரு வழி காண்பிக்கப்படுகிறது என்பதுதான் உண்மை. இங்கே முதலாவது அந்த சூழல், அந்த நெருக்கடியிலே வருகிற அந்த பெண்மணியினுடைய சூழல். அவளுடைய அவள் ஒரு கைம்பெண், கணவனை இழந்து நிற்கிறாள், அவளுக்கு கடன் தொல்லை. இதை இந்த தீர்க்கதரிசி புரிந்து கொள்ளுகிறான். இரண்டாவது அவனுடைய வார்த்தை என்ன? உன்னிடத்துல என்ன இருக்கிறது? கடவுளிடத்திலே மனபாரத்தை இறக்கி வைக்க வருகிறதை போல தீர்க்கதரிசிலே கடவுளுடைய மனுஷனிடத்திலே வந்திருக்கிற நீ உன்னிடத்துல என்ன இருக்கிறது? வேதம் சொல்லுகிறது, சகரியாவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல, அற்பமான ஆரம்பத்தை அற்பமான ஆரம்பத்தினால யார் அசட்டை பண்ணுவான்? இந்த வாழ்க்கையில எல்லாம் முற்று பெற்றுவிட்டது, இது ஒன்றுமில்லை என்று வருகிறதை அசட்டை பண்ணுகிற நிலையிலே ஆண்டவர் இல்லை. அவள் சொல்லுகிறாள், ஒரு குடம் எண்ணெய். அந்த ஒரு குடம் எண்ணெயை வைத்துக் கொண்டு என்ன செய்ய முடியும்? ஆனால் செய்ய முடியும் என்பதை இங்கே காண்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
உன்னிடத்தில் இருப்பதை அறிந்து செயல்பட வேண்டும். அவள் தன்னிடத்தில் இருப்பதை சொன்னால் அங்கே அங்கே அவருடைய தேவைகள் சந்திக்கப்படுகிறதை பார்க்கிறோம். மோசையினிடத்தில் என்ன இருந்தது? ஒரு கோல் இருந்தது. தாவீதிடத்தில் என்ன இருந்தது? ஒரு கவனும் கல்லும் இருந்தது. ஆண்டவர் அருட்பணி ஆற்றிய பொழுது, உணவளிக்க விரும்பின பொழுது அங்கே இருந்தது என்ன? ஐந்து அப்பம் இரண்டு மீன். ஆனால் இவை எல்லாம் அங்கே தேவைகளை சந்திக்கிற சந்திக்கிற ஒன்றாய் அது காணப்படுகிறது. கடவுள் எனக்கு இருக்கிறார், கடவுளின் வார்த்தை எனக்கு வெற்றியை தரும் என்று சொல்லுகிற நம்பிக்கையோடு அடியெடுத்து வைத்த பொழுது அங்கே வெற்றியான காரியங்கள். யோசுவாவிடத்தில் ஆண்டவர் சொல்லும் பொழுது கவனமாயிருப்பதற்கு கவனமாயிருப்பதற்கு அந்த கவனமாய் இருக்கிற அந்த தன்மைக்கு இடம் கொடுக்கும் பொழுது வெற்றியை நாம் பார்க்கிறோம். இங்கே ஏழாவது வசனத்துல அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அறிவித்தாள். அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை அடைத்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றான். இந்த ஆசீர்வாதம் பெற்ற நன்மைகளும் கூட தேவனுடைய மனுஷனிடத்துல பகிரப்படுகிறது. அவன் என்ன சொல்லுகிறான்? உங்களிடத்துல இருக்கிற பாத்திரத்தை எல்லாம் நிரப்புங்கள், அயலகத்தாரத்தில் வாங்கிக் கொள்ளுங்கள், நிரப்புங்கள். என்ன நிறைய வந்துச்சு, நீ பாத்திரம் அல்ல, இதுதான் அங்கே உள்ளது. தீர்க்கதரிசி உயிரோடு இருந்த பொழுது அவருக்கு அவளுக்கு இருந்த ஆறுதல், அவன் மரித்த பொழுது அவன் இழந்து போன இழப்புகள், அவை எல்லாவற்றையும் திரும்ப பெறும்படியாக சுக வாழ்வுக்கு நேராக நடத்துகிற ஒன்றாய் காணப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் என் ஆண்டவர் என்னிலே நம்மிலே கிரியை செய்ய வேண்டும் என்று சொன்னால் தேவனுடைய மனுஷனிடத்துல தேவனிடத்திலே சொல்லுவோம், இருக்கிறதை சொல்லுவோம், அவர் செய்ய சொல்லுகிறதை செய்வோம். வெற்றியான சுவையான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் இழந்து போனதை திரும்ப பெற்றுக்கொள்ளும்படியான கிருபை காண்பிக்கிற ஆண்டவராய் இருக்கிறீர். தீர்க்க தரிசியின் மனைவிக்கு ஏற்பட்ட சூழலை மற்றொரு தீர்க்க தரிசியை கொண்டு இதை ஆற்றுப்படுத்தினீர். நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கும் எங்களுடைய குறைவுகளை நிறைவாக்கும் மகிழ்ச்சியாய் பக்தியாய் பற்றுறுதியாய் நாங்கள் வாழ கிருபை பாராட்டும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.